ஆமா அண்ணே, பைக்ல வந்துருங்கண்ணே. சீட்டு வாங்குறது மாடு 14வது சீட்டுல இருந்து வாங்கிட்டு வாங்க. மாடு போட்டி வச்சான்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. நடைபெற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் 27 வண்டிகள், 27 வண்டியை ரெண்டா பிடிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயம் வெற்றியூர் காரைக்குடி, கல்லந்திரி, மானகிரி, நகரம்பட்டி. 1 இல்ல 2 இல்ல 27 வண்டியா 11 பேர் தான். அப்ப ரெண்டு வீட்டு வண்டினாரு. 27 வண்டியார். முதல் பெறுவதற்கு வெற்றியில் சிங்கத்தை அம்பலம் காரைக்குடி எம்சிடி சிவா, மதுரை மாவட்டம் கல்லந்திரி, நகரம் சேதுபதியா, மானகிரி கல்லமா, நகரம்பட்டி சின்ன கல்யாணி காடியா,
மெதுவா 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 தர மெதுவா மெதுவா. ஏன் இவ்வளோ கேப் பண்ணீங்க?
தேனி மாவட்டம் கம்பம் அதிகாரி வேங்கி சேர்வா, தேத்தாக்குடி மலையாந்துரையா, அழகா கோட்டையா, தேனி மாவட்டம் கம்பம் அயிலாங்குடி மலைச்சாமி போனாரா, மதுரை மாவட்டம் மாத்தூர் கல்லந்திரியா.
அதெல்லாம் ஒன்று தான். போட்டு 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 லைட்டாக போட்டு போட்டு லைட்டாக போட்டு மெதுவா
1 இல்ல 2 இல்ல 27 வண்டியா.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு. ஆடு.
27 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்காங்க.
ஆஹா
முதல் சுற்று பண்ணி தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
போடு மெதுவா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியா, வெற்றியில் சிங்கத்திரு எம்பளமா, காரைக்குடி எம்சிடி சிவாவா, நகரம்பட்டி கரியாங்குடி காடியா. அப்படி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. 1 இல்ல 2 இல்ல 27 அடியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அதிகாரி இயங்கிய சேர்வார். இல்லடா கே கே சந்திரன், கே கே சந்திரன் முன்னாடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் தேசிய நினைவாக பால்பாண்டியார் அதிகாரி இயங்கி சேர்வார்.
போட்டு லைட்டாக போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியா நகுலன் சேதுபதியா. தம்பி அந்த பைக் யாருங்க? பைக் வந்துருங்க. யார் ஸ்கூட்டி? தம்பி அதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு பைக் வந்து யாரு உன்னை வீடியோ எடுத்துட்டு நீ மாட்டு போக பண்றியா?
போட்டு ரைட்டாக போட்டு போட்டு ரைட்டாக
தம்பி அந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, நமக்கு தவறா போயிடும். நீங்க வந்துருங்க.
போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம், இரண்டாவதாக வெற்றியில் சிங்கத்திரையம்பலம் காரைக்குடி MCD Siva, மூன்றாவதாக வேரம்பட்டி இளையாங்குடி காளிதுனார், நான்காவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார், ஐந்தாவதாக உண்மையில் மதுரை மாவட்டம் பேட்டாம்பட்டி, ஆறாவதாக தேனி மாவட்டம் முதலீரா சுந்தரேந்திரா ராசப்பட்டியா காசிக்கோட்டையா நந்திக்கோட்டையா மாணிக்கப்பட்டியா அயிலாங்குடியா.
மெதுவா மெதுவா மெதுவா. ஒன்று ரெண்டு விடுங்க, அப்படியே ரைட்டில் இருங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டியா. இதற்கு அடுத்தபடி இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி.
பின்னாடி போயிட்டு வந்துடுமா?
பைக் வாங்க, பிபிசி நம்பர் இந்த வெள்ளச்சட்டை பைக்கே முன்னாடி வாங்க.
நில்லுங்க, கடை ரைட்டில் நிப்பாட்டுங்க.
நீங்க உங்களுக்கு என்ன வேலை? முன்னாடி வாங்க.
அண்ணே விடாதீங்க அண்ணே. அண்ணே பைக் பைக் விடாதீங்க, பைக் விடாதீங்க சொல்றேன்.
மாவட்டம் கப்பம் பேசியம்மா நினைவாக பால்பாண்டி அதிகாரி வருவார். இரண்டாவதாக வெற்றியில் சிங்கத்திரையப்பா காரைக்குடி எம்சிடி சிவா. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது அல்லங்குடி மலைச்சாமி போனார். நான்காவது மதுரை மாவட்டம் மலையாளம். தம்பி மற்ற பைக் வந்துருங்க, மற்ற பைக் வந்துருங்க. 108 வருது, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வெளியூர் பைக் வாங்கிட்டு, ஆம்புலன்ஸுக்கு வெளியூர் பைக் வாங்கிட்டு வாயா. ஏப்பா அந்த பிபிசி நண்பரா எல்லா பைக்கும் முன்னாடி வர சொல்லுங்க. எதுக்கு நீங்க வர்றீங்க? எல்லா பைக்கும் வர சொல்லுங்க. ஒன்று இல்லை இரண்டு இல்லை 27 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா தேனி மாவட்டம் கப்பம் பேச்சியம்மன் நினைவாக அதிகாரி வேங்கி சேருவார். இரண்டாவதாக வெற்றி சிங்கத்திரையம்பலம் காரைக்குடி MCD Siva. மூன்றாவதாக அதிகாரி வேங்கிய மூன்றாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார்.
மெதுவா மெதுவா மெதுவா
நான்காவதாக நகரப்பட்டி ஜான் கல்யாங்குடி காளிதுனார். ஐந்தாவதாக கூட்டாப்பட்டி மலையான்துறை மகிழர். ஆறாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் முத்து மாய தேவரா, கள்ளல் உடைப்பா சத்தியபுரமா, அளவாக்கோட்டை பாலுவா, கப்பமா, சுந்தர் வேங்கலா, கடுமையா நொண்டிக்கோயில் ஆகா என்னடாது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார், வெட்டுடைய காளியம்மன் துணார். இரண்டாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் காரைக்குடி எம்சிடி சிவா. தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு ஸ்கூட்டி இருக்கு, என்ன வேணும்? அந்த ஸ்கூட்டி யாருப்ப? நிப்பாட்டு. தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு ஸ்கூட்டி நிப்பாட்டி இருக்கிற
மெதுவா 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 தல.
முன்னாடி இருக்கிற. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார் வேட்டி வருகின்ற சாதி 18ஆம் குடி கருப்பு.
அது இல்லை, அந்த இருக்க கணேஷ் இருக்காப்புல,
இரண்டாவது அமர்ந்திருக்கிறார் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் காரைக்குடி எம்சிடி சிவா ஓட்டு வருகின்ற சாதி கணேசா.
அவர் போயிட்டு
மூன்றாவது பெறுவதற்கு மானகிரியா, நகரம்பட்டியா, கம்பமா, கோத்தம்பட்டியா, அளவாக்கோட்டையா, சுந்தரேந்தலா, சாத்தம்பட்டியா? கடுமையான போராட்டம். காசிக்கோட்டையா, நொண்டிக்கோட்டையா, மாணிக்கம்பட்டியா, மதுரை மாவட்டம் மாத்தூர் கல்லந்திரியா?
போட்டு லைட்டாக போட்டு.
ஒன்றில் இரண்டுல 27 வண்டியா.
ஆ அப்படியே போட்டு.
அப்போ ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் யாரு? வீடியோ பைக் முன்னாடி வாங்குப்பா.
மெதுவா மெதுவா, நம்மள இல்லை.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார் வெட்டுடையா வாலியம் பண்றார் சிவா.
மெதுவா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கப்பமா, வீரனூர் முத்து மாய தேவரா, அழகா கோட்டையா, சுந்தர் நேந்தல் கோவில் ராஜாவா, சுந்தர் நேந்தல் தென்னரசுவா, சாத்தப்பட்டி யாதவி நாச்சியாரா, காசிக்கோட்டை கருப்பையா சூரையா, நொண்டிக்கோள்பட்டி துரைப்பாண்டி தேவரா, தேன்முருவா, மாணிக்கப்பட்டி நினைவு பிரபுவா, மதுரை மாவட்டம் மாத்தூர் கொல்லத்திரியா, மயிலும் சேதுபதியா? ஒன்றில்ல இரண்டல்ல 27 வண்டியா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, மாடு வண்டிடா, பைக் வந்துருங்க. தம்பி இந்த ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக் யாரு? எப்ப கமிட்டி வச்சு பாருங்க.
மெதுவா மெதுவா
போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. போட்டாளர் கவனா சென்டர்ல கட்டாருங்க, இடது பக்கம் வாங்க. வலது பக்கம் போகக்கூடாது, இடது பக்கம் வாங்க. ஓட்டாளர் கவனம் இடது பக்கம் வாங்க, வரும்போது வலது பக்கம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார்.
மெதுவா மெதுவா தல, மெதுவா மெதுவா. ஏன் குதிரை ஓட்டில் ஓட்டாதீங்க, மாட்டுக்கு மாறியாச்சு.
இரண்டாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் காரைக்குடி எம்சிடி சிவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது தேனி மாவட்டம் கூலியூர் முத்து மாயத்தேவார். நான்காவதாக மானகிரியா, கல்லந்திரியா, நேரப்பட்டியா, தூத்தாம்பட்டியா, அளவாக்கோட்டையா, சுந்தரேந்திரா, நொண்டிக்கோள்பட்டியா, மாணிக்கம்பட்டியா, மாத்தூரா? ஒன்றில்ல இரண்டுல 27 வண்டியா. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்சிட்டு நிலையத்தில்
கொஞ்சம் உள்ளாங்க.
ஏப்பா வீட்டுக்கு அந்த பாருங்க ஐயா, அந்த ஆயாவை பாருங்க.
கயிறு இல்லை, தாங்க முடியல.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை வேணுமையா போட அது காரைக்குடி முக்கியம். வேணுமையா வேணுமையா போ வேணுமையா போ. 1 இல்ல 2 இல்ல 27 வந்து ரெண்டா பரிசுங்க.
மெதுவா மெதுவா மெதுவா. மாடு பார்க்கவே இல்லை அக்கா. சைடில் மாடு வந்து இருந்துச்சு.
27 வந்து ரெண்டா பரிசுக்காக முதல் சுற்று பண்ணையா. இதற்கு அடுத்தபடி இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
வைக்க மாட்டாங்க இதெல்லாம் வைக்க.
மாவட்டம் மயிலாங்கல் மலைசாமி போனார். இரண்டாவதாக வென்று சிங்கத்திரையப்படம் கடுமையா
மெதுவா மெதுவா மெதுவா
1 இல்ல 2 இல்ல 27 வண்டியா. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு டிடிசி நண்பர்கள் சார்பாக கொல்லங்குடி 26 குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 42 27 அடியா.
மெதுவா மெதுவா மெதுவா
முதல் சுற்று பந்தயத்தில் 14 வண்டியா.
மெதுவா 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 மெதுவா
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. 16 36
மெதுவா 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 தல. ஏன் வரட்டும் வரட்டும் வரட்டும்.
தள்ளி நில்லுங்க. பச்சைக்கொடி பச்சைக்கொடி தள்ளி மாட்டை ஒரே முடிக்கணும். மாட்டை ஒரே முடிக்கணும். மாட்டை ஒரு ஆள் முடிக்கணும். வருஷம் கேட்டுங்க. முதலாவதாக வைலாங்குடி, மூன்றாவதாக சாட்டிக்கோட்டை, நான்காவதாக கோலியனூர், ஐந்தாவதாக ஆறாவதாக சேத்தாம்பட்டி.
திருப்பிங்க, அங்கே போய்ங்க. இந்த ரைட்டில் போங்க, ரைட்டில் இருங்க.
தமிழ் பைக் பாடியா. ஏழாவதாக நகர பைக் பாடியா. தம்பி பைக் பாடு. ஏழாவதாக நகரம்பட்டி சார். அண்ணே இந்த காரில் பாடுங்க, இந்த காரில் பாடுங்க. இந்த காரை ஒரு நம்ம ஆளுங்க என்ன போடுப்பா போடுப்பா. முதலில் எடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் முதலாம்
பேசுறேன். ஏ உள்ள குத்துறா. ஆ பார்த்து ஏறுங்க, ஏறுங்க தல, ஏறிக்கலாம், ஏறுங்க. மெதுவா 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 தல, மெதுவா மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதற்கு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர்.
மெதுவா மெதுவா மெதுவா. ஆ ஆ இன்னும் ஒரு செட்டு இருக்கு. மெதுவா மெதுவா மெதுவா
முதலில் முதலாவதா மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார்.
மெதுவா மெதுவா மெதுவா. ஆஹா,
கொல்லங்குடி வெகுடையா வாரியர் மன்றம்.
ஒன்று தான் போதும் முன்னாடி. ஆ மெதுவா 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 மெதுவாங்க மெதுவாங்க. ஒரு மணி தான் பண்ணுது. காட்டி வந்துருமா? சரி சரி, இந்த கட்டை வரையும் போவோம். அப்புறம் போய் மெதுவா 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 மெதுவா. ஐயா இப்போ தான் நம்ம என்னாச்சுன்னு தெரியல நம்மளால்.
முதல் மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
கொல்லங்குடி வெகுடையா வாரியர்.
விழுந்துருச்சு. அம்பலத்துட்டு இன்னமும் ஒரு மாதிரியா தானே வருது அது. மெதுவா மெதுவா மெதுவா. ஒரே ரிசல்ட் மாறுற மாதிரி இருக்கு. போகிறேன்.
முதலில் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார். கொல்லங்குடி வெகுடையா வாரியர் மன்றம் ஓட்டிருந்த சாமி 18 கருப்பு. 14 வருடங்களிலே முதலில் கொடியெடுத்து முதல் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி போனார். ஓட்டுநர் சாமி பெருத்தாங்குடி கருப்பு வருகிறார். மதுரை மாவட்டம் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம் ஓட்டி வருகிற சாமி கோகிலா. 14 முதலில் ஒருவருக்கு முதலாவதாக தனியாக மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை மூன்றாவதாக மதுரை.
ஆ போகலாம்.
நீங்க அப்புறம் பேசலாம். இப்ப தேங்காய் கடை வியாபாரம் பார்க்க போகணுமா? போடு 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 வேன் போடு.
அதான் மெதுவா.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் குருவினூர் முத்துமாய தேவர், தேனி மாவட்டம் கம்பம் சுவிசா ஓட்டுநர் சாரி கே பதி ஆனந்தா.
அப்படியே சைடில், அப்படியே சைடில் இருங்க. அப்படியே போலீஸ்
டூ வீலர்ல போப்பா, டூ வீலர்ல போப்பா. பின்னாடி ஒரு பைக் நிப்பாடு. அண்ணே டிரைவரனே வேகமா போய் அந்த வளைவுல நிப்பாட்டேன். மாடை விட்டுருவோம், முதல் மாடை விட்டுருவோம், போயிடும். போலீஸ்காரர் சொல்லிட்டாருன்னா விட்டுருவோம். வெற்றி காவல்துறை சொல்லிட்டா விட்டுருவோம்.
போட்டேன், விட்டுருங்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகாமையில் அகிலாங்குடி.
அதான் மெதுவா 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 தலை, மெதுவா தலை.
கடுமையான வீரர்களுக்கு இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் குழுவினர். மூன்றாவதாக பாத்தம்பட்டி யாழ்வி நாச்சியார் காந்திப்பேட்டை கருப்பையா சேர்வை. நான்காவது இருக்கிற மதுரை மாவட்டம் கல்லந்திரி மாத்தூர் பொன்னையா அம்பலம் நினைவா கௌதம் கல்லந்திரி நகுலன் சேதுபதியா. போடுப்பா போடுப்பா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் குழுவினர் முத்து மாயத்தேவர் கம்பத்தை சேர்ந்த சுமித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி.
மெதுவா மெதுவா
தேனி மாவட்டம் கம்பத்தை சேர்ந்த சுனிசா குழுவினர் முத்துமாயத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா.
போட்டு ரைட்டாக ரைட்டு ரைட்டாக போட்டு.
இந்த பைக் யார் போய் ஏன் இப்படி வரியா? மூன்றாவதாக சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வை சாத்தம்பட்டி யாழ்வி நாச்சியார். நான்காவதாக மதுரை மாவட்டம் கல்லந்திரி மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவா கௌதம் கல்லந்திரி நகுலா ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கோயிலா. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க. தம்பி கருப்பு சட்டை, கருப்பு சட்டை மஞ்சள் சட்டை வாயா, வீடியோ விட்டுட்டு வாயா. முதல் மாடு வேற இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. பூஞ்சிட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று இருக்குது. ஆமா, இரண்டாவது சுற்று பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு. ஓட்டார் விளையாட்டு வெட்டில வரியா தம்பி? ரெண்டு விளையாட்டு வெட்டில வரியா? ரெண்டு விளையாட்டு வெட்டில வரியா? போடுப்பா. இரண்டாவது அம்மன் தேனி மாவட்டம் கம்பம் கொலையனோ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது மாத்தூர் பொன்னையம்பலா கல்லந்தரி நகரம் சேதுபதியா. நான்காவதா சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வை சாத்தம்பட்டியால் நாச்சியார். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருக்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை தேனி மாவட்டம் கம்பா.
கூலூர் தம்பி பைக் யாரு தள்ளு வேறு கிடையா? கொஞ்சம் பேசாம இருங்க. யாரு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் கல்லந்திரியா. நான்காவதாக சாத்திக்கோட்டையாய் சாத்தம்பட்டியா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். கொல்லங்குடி வெட்டுடையா வாலி. எப்ப நம்ம வேன் போயிட்டு அந்த மாட்டுக்கு முன்னாடி போயிரு. ஏ தள்ளியா பைக் தள்ளு, பைக் தள்ளு. வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடு, பைக் தள்ளியா. ஏ பைக் தள்ளியா, பைக் தள்ளு.
5 பைசா 4 பைசா.
கார் இருக்கு. ஏய் காரை தள்ளுப்பா, காரை தள்ளுப்பா, காரை தள்ளு. தம்பி பைக்ல வைக்க, பைக் வைக்க, பைக் வைக்க.
போ லைட்டாக காட்டி வந்துடும், காட்டி வந்துடும் போ.
கேட்கலையா? எப்ப பேச்சு குத்துறாங்களே, வாயில என்ன வச்சிருக்கிறேன்? ஒதுக்குங்க தம்பி, பேச்சு குத்துனாலே பைக் ஒதுக்குங்க தம்பி.
மெதா மெதா மெதா.
அந்த பைக் நிப்பாட்டி இருக்கு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் பெறுவதற்கு முதலாவதா வெண்போடு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார். தம்பி ஒன்னேத்தையும் சொல்றேன், கோட்டா வண்டி கொஞ்சம் ஒதுக்கிறீங்க. வண்டி பார்த்துச்சுன்னா மாடு உரிங்க. நம்மளை நாளைக்கு தப்பு சொல்லிடக்கூடாது. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார். அண்ணே அந்த ஸ்கூட்டி யாருண்ணே? அண்ணே நில்லுண்ணே, சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொஞ்சமா கேளுண்ணே. தம்பி அந்த பைக் யாரு? புல்லட்டு புல்லட்டு போய் தச்சட்டா. எல்லாரும் ஒதுங்கிருங்க, எல்லாரும் ஒதுங்கிருங்க, கோச்சுக்கிறாதீங்க. எல்லாரும் நின்றுங்க. மஞ்சள் சட்டா தம்பி நீங்க யாருன்னு சொல்லிடுங்க, அப்புறம் பேரை சொல்லிடுங்க, பேசு பாடிருங்க. போயிருப்பா, அது வாட்டுக்கு மாடு கிளியரா வந்துவிட்டு மைக்கு சத்தத்திலேயே வரட்டும், மைக்கில் ஒதுங்கிருங்க.
இது மாடு சாத்தம் மலை
போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார். பிபிசி யாருமா?
போட்டேன்
அனல் ஆறுமாமா. முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைச்சாமி கோனார்.
போட்டு போட்டு
காரியம்மன் கோனார். கொஞ்சம் அவசரப்படாத ஓட்டாண்டி உருவாட்டி கவனம். 7 பேருக்கு அடுத்த ஒரு 3 சுற்று பந்தயம் இருக்கு.
ரெண்டா வந்து பிடிச்சிருவோம். அண்ணே விளையாடு, விளையாடுண்ணே, மாடு வந்துச்சுண்ணே, விளையாடுண்ணே.
சிவகங்கை மாவட்டம் இரண்டாவது பெறுவதற்கு சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வார். சாத்தம்பட்டி யாழ்வழி நாச்சியார்.
அண்ணே ஓடு ஓடுண்ணே.
மூன்றாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரிவு.
ஏ ஓட்டிக்கிறேன்.
நான்காவதாக மதுரை மாவட்டம் கல்லந்திரியா. மெதுவா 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 மெதுவா
மெதா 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 மெதா.
மெதுவா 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 மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைச்சாமி கோனாரா, சாந்திக்கோட்டை கருப்பையா சேர்வையா?
மெதுவா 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 மெதுவா.
18ஆம் குடி மணியா, சாத்தம்பட்டி சரவணனா? 18ஆம் குடி கருப்பையா? தாத்தா இங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் இங்க இருக்கு, எல்லாம் இங்க இருக்கு, எல்லாம் இங்க இருக்கு. தம்பி உள்ளோட்டி வண்டியில வரியா? கருப்பு உள்ளோட்டி வண்டியில வரியா?
மெதுவா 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 மெதுவா
போடுப்பா போடுப்பா போடுப்பா. தம்பி கருப்பு உள்ளோட்டி வண்டியில இருப்பா. போடுப்பா போடுப்பா.
மெதுவா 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 மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைச்சாமி கோலம் போடுப்பா. ரைட்.
அப்படியே ரைட்ல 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 இருங்க, ரைட்ல இருங்க.
இரண்டாவது சாத்தம்பட்டி சாந்திக்கோட்டை, மூன்றாவதாக கல்லன்மலை, நான்காவதாக கூடலூர் கம்பா, கூடலூர் கம்பா. எப்ப கொடி வாங்கிருங்க, கோயிலாண்ட கொடி வாங்க. 5 பிரிவு இருக்குல்ல, இன்னொரு மாடு வரணும்.